திராவிட மாடல் அரசு இந்த வெள்ள நிவாரண நிதி இருக்கு இல்லையா, அந்த நிதியில இப்போ மோசடி பண்ணியிருக்கதா இப்போ செய்தி ஒன்று வந்திருக்கு. அதாவது சென்னை பழைய வண்ணாரப்பேட்டை சாந்தி காலனி சேர்ந்தவங்க சரஸ்வதி. அவங்க அந்த அம்மா வந்து அவங்க பையனோட ஒரு வீடியோ ஒன்று வந்து கொடுக்குறாங்க, செய்திகளில் வந்திருக்கு. அதாவது இவங்க வந்து அந்த நிவாரணத் தொகைக்காக அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய அங்கன்வாடியில் போய் நின்றுருக்காங்க. அங்கே போனதன் பிறகு அங்கே இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் இவங்கக்கிட்ட சைன் வாங்கியிருக்காங்க. ஃபார்ம் சப்மிட் பண்ணியாச்சு, பணம் கேட்டதுக்கு வரல, வரும்போது தரோம் அப்படின்ட்டாங்க. ஆனால் சைன்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க. அப்போ வந்து பணம் தரல. வீட்டுக்கு போகும் செல்லக்கூடிய வழியில் அவங்களுக்கு ஃபோனில் மெசேஜ் வந்திருக்கு 6000 கிரெடிட்டட் அப்படின்னு. ஆனால் இவங்கள்ட்ட போய் திரும்ப கேட்கும்போது இல்லைம்மா உங்களுக்கு பணம் இன்னும் வரல, நாங்கள் வரும்போது நாங்கள் கையில் தரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு புரியுது நம்ம எங்கேயோ ஏமாற்றப்படுறோம் அப்படின்ற விஷயம். அதுக்கப்புறம் அந்த அதிகாரி, அந்த பையன், அவங்க அம்மாவோட பையன் வராங்க. வந்து கேள்வி கேட்கும்போது அங்கே அந்த அதிகாரிகள் வந்து அப்படியே பம்புறாங்க. அப்படியே அவங்க பக்கத்தில் குசு குசுன்னு அப்படியே பேசிக்கிறாங்களாம், வேணாம் கொடுத்துருவோமா அப்படின்லாம், இல்லை இரு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு திமுக பிரமுகர் தான் அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் அங்கே வந்து பார்க்கறது, பேசுறது, இந்த அதிகாரிகளுக்கு எல்லாமே அவர் தான் வந்து இன்ஸ்ட்ரக்டர் கொடுக்கறது. ஸோ அவர் மேலே தான் எங்களுக்கு ஒரு இது இருக்குது, எங்களுக்கு டவுட் அவர் மேலே தான் இருக்குது அப்படின்னு இவங்க ஒரு குற்றச்சாட்டை வச்சுருக்காங்க. இந்த மோசடியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. ஏன்னா சென்ற முறை பெய்த மழையை விட இந்த அளவு குறைவான மழை தான் பெய்திருக்கிறது என்பது வந்து வானிலை தகவல் அறிக்கை மூலமாக தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் கூட சரியான முன்னேற்பாடுகள் செய்யாத காரணத்தினால் இந்த அளவுக்கு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பல இடங்கள்ல வந்து அந்த கால்வாக்கரை ஓரமாக இருக்கும், கால்வாக்கரை ஓரமாக வீடு கட்ட அனுமதித்து இவங்க தானே. ஏழை மக்கள் அங்கே போய் வீடு ஏன் கட்டுறாங்க, இல்லை வீடு வாடகைக்கு ஏன் போகிறாங்க? அவங்களால அதான் கொடுக்க முடியும். அப்போ அதுக்கு அனுமதி கொடுத்து அது வீடு கட்டுறதுக்காக எல்லா பட்டாலாம் போட்டு கொடுத்து இபி கனெக்ஷன் கொடுத்து ஹவுஸ் டேக்ஸ் கலெக்ட் பண்ணி அப்போல்லாம் வந்து அத்துமீறி கட்டப்பட்டதுன்னு யாருக்கும் தெரியாதானே. வெள்ளம் வந்தோடனே இப்போ கேள்வி கேட்குறாங்க. இப்போ அந்த பாமர மக்கள் பல வீடுகளில் பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் போச்சு, ஸ்கூட்டர் ரிப்பேர், ஒருத்தர் பாவம் என்ன பண்ணுவார், ஸ்கூட்டர் வந்து ஒரு 2 நாள் வெளியிலே வர முடியல, ரோட்லாம் நிறுத்துறாங்க, ஒரு 3 அடி 4 அடி தண்ணி நின்று இருக்கு. அப்புறம் பார்த்தா ஸ்கூட்டர் ஸ்டார்ட் பண்ண முடியல, போனோம்னா அது அவ்வளோதான் கண்டம்டு, இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறாங்க. பட்டறையில் போய் கொடுக்க முடியாது, என்ன பண்ண முடியும்? அப்போ இந்த மாதிரி நான் ஒரு இண்டிவிஜுவல் இன்ஸ்டன்ட் சொல்கிறேன். இந்த மாதிரி எத்தனை ஆயிரக்கணக்கான குடும்பங்களில் ஃப்ரிட்ஜு போச்சு, இது போச்சு, ஃபேன் சீலிங், இந்த சாதாரண இந்த ஃபேன் டேபிள் ஃபேன் போயிருக்கும், துணிமணிகள் நாசமாக போச்சு, நோட் புக்குக்கான ஒருத்தர் மாம்பழத்தில் ஒருத்தர் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணியிருந்தார், குழந்தைங்க நோட் புக்கெல்லாம் போச்சு.
புதுசாக வாங்குறதுக்கு காசு இல்லை, இதான் இருந்தால் அனுப்பு, ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்குறாரு. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ பாதிப்பு வந்திருக்கு யோசனை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி பாதிப்பு வந்த மக்களுக்கு நிவாரணம் கொடுப்பதற்காக அது மத்திய அரசும் கொடுக்குறான். உங்க அப்பா வீட்டு காசு அவங்க கேட்டாங்க இல்லையா, அந்த காசு மத்திய அரசு கொடுத்ததுல ஒரு பெரும்பகுதி இருக்கிறது. அதுல பாஜக ஒரு பிரச்சாரம் பண்ணது நமக்கு தெரியாது. கிட்டத்தட்ட அந்த கொடுக்குற 6000 ரூபாயில 5000க்கு மேலே இவ்வளோ தொகை வந்து மத்திய அரசினுடைய பங்குன்னு அவர் சொல்றாங்க. அதை நம்ம இன்னும் கால்குலேஷன்லாம் போட்டு பார்க்கல. இருந்தாலும் மத்திய அரசும் பெரும் பகுதி கொடுக்கிறது. அப்படி மத்திய அரசு கொடுக்கக்கூடிய அந்த காசை கொண்டு போய் உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அதுல வந்து திருட்டுத்தனம் பண்ண முடியுமா, அதுல வந்து கொள்ளை அடிக்க முடியுமா என்று பார்க்கிறார்கள்னா உண்மையிலேயே இவங்கள மனுஷங்களே கிடையாது. யாருக்கா அப்படி மனசு வருமா பாருங்க. அது கண்ணால பார்க்கிறோம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கிறது. அப்ப போய் அதுல போய் அந்த 6000 ரூபாயில அடிக்கிறாங்க பாருங்க, ஏழை அடிச்சு ஏமாத்துறாங்க பாருங்க. அந்த சாபெல்லாம் சும்மாவே விடாது திமுக, உண்மையிலே சொல்றேன். இது பாருங்க, குறுஞ்செய்தி வருகிறது, குறுஞ்செய்தி வருகிறது, அதெல்லாம் இருக்கும்போதே இவங்க இந்த அளவுக்கு ஏமாத்துறான்னா, இவன் வந்து மற்ற கட்சியெல்லாம் இப்ப காங்கிரஸ் கட்சியோ மற்ற கட்சியோ பார்த்தீங்கன்னா திட்டங்கள் தீட்டி அந்த திட்டத்துல ஏமாத்துவாங்க. திமுகவுக்கும் என்ன வித்தியாசம்னா, திருடுவதற்காகவே திட்டங்களை வைப்பாங்க. Project itself for looting money. அதுதான் இவனுக்கு உனக்குள்ள பெரிய வித்தியாசமே அதுதான். அந்த அளவுக்கு திருடுதலே பெரிய எக்ஸ்பர்ட். இப்ப இந்த ஒரு இன்சிடென்ட் வந்திருக்கு, இந்த மாதிரி எத்தனை இன்சிடென்ட் யாருக்குன்னு தெரியும், வெளியில வராத எத்தனை இருக்கும். அதனால இப்ப பாருங்க, எல்லாருக்கும் பேங்க் அக்கௌண்ட்லாம் போகணும்னு சொல்லி கேஸ் போட்டது. உடனே மக்கள் அவ்வளோ நாள் வெயிட், அதுக்கு டைம் எடுக்கும், அவ்வளோலாம் காத்திருக்க முடியாது, உடனே மக்களுக்கு போய் சேரணும் என்று கணம் நீதிபதி அவர்கள் சொன்னாங்க. அதனால உடனே உடனே கேஷாக கொடுக்கணும். இப்போ இதுக்கு நீதிபதி பதில் சொல்லுவாரா? அப்ப இந்த மாதிரி முறைகேடு நடந்திருக்கிறது, நீதிபதி பதில் சொல்வாரா? அப்படி கேள்வி தான். இதே நிர்மலா சீதாராமன் கேட்டாங்க, ஏன் பேங்க் அக்கௌண்ட்ல போடல? இப்ப பாருங்க, இந்த வெள்ள நிவாரண பணிகளுக்காக வந்து கிட்டத்தட்ட 4000 கோடி ரூபாய் செலவு செய்யப்பட்டு 98% நாங்க பூர்த்தி பண்ணிட்டோம். மேயர் ஒரு பெர்சன்ட் சொல்றாங்க, இன்னொரு அமைச்சர் இன்னொரு 95% சொல்றாரு, இன்னொரு 93%, இன்னொரு 91%. எந்த பர்சன்ட் உண்மையோ தெரியாது. அப்புறம் இவ்வளவு வெள்ளம் அந்த அளவுக்கு பாதிப்பு வந்த பிறகு 4000 கோடியில் 5200 ஏதோ ஒரு கோடி ஏதோ ஒரு இது சொல்லிட்டு அதுல 42% செலவு பண்ணிட்டோம். இப்ப எந்த பர்சன்ட் ஏன் நடந்தது? எல்லாமே பொய். ஏன்னா உண்மை பேசுறவன் வந்து ஒரே மாதிரி பேசுவான், பொய் பேசுறதுக்கு ஞாபக சக்தி இருக்கணும். அது குரூப்பா பொய் பேசிங்கன்னா கோஆர்டினேஷன் இருக்கணும், கரெக்டா?
கரெக்டு.
அப்ப கோஆர்டினேஷன் இல்லாட்டினா ஒவ்வொருத்தரும் ஒண்ணு சொல்லுவாங்க, லூட் அடிச்சு தானே அது என்ன கணக்கா பார்க்க முடியும்.
ஆகவே மக்கள் பணத்தை கொள்ளையடித்து இருக்கக்கூடிய திமுக அரசு மீண்டும் இது மக்கள் புரிஞ்சுக்கணும், மீண்டும் மீண்டும் புரிஞ்சுக்கணும். அதுல பாருங்க, அந்த தமிழக அரசு வந்து இதே போல ஒரு சூப்பர் கம்ப்யூட்டர்கள் வாங்கி கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட இடங்கள்ல வந்து அந்த வானிலை முன்னறிவிப்பு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து திறம்பட அதுக்காக 10 கோடி ரூபாய் செலவு செய்திருக்கின்றது என்றெல்லாம் சொல்லி PTR Palanivel Thiagarajan தன்னுடைய நிதி அறிக்கையில சொல்லியிருக்கார் என்றெல்லாம் சொல்லி வந்தது பேப்பர்ல. அங்கிருந்து எந்த 10 கோடி ரூபாய் என்னாச்சுன்னு தெரியாது. அப்ப நாம கேள்வி கேட்ட போன செய்திகள் சிந்தனைகள்ல 4000 கோடி உடைச்சது 4010 கோடியான்னு கேள்வி கேட்டோம். இப்ப என்ன வருதுன்னா அது 10 கோடி இல்ல, 32 கோடி. 10 கோடி என்ன செலவாச்சுன்னு யாருக்கும் தெரியல. 32 கோடி எங்க போச்சு? ஆகவே திராவிட மாடல் எல்லாமே இப்படி ஊழல் தான். மோடி அரசாக ஆட்சிக்கு வந்த உடனேயே முதல் வேலையா என்ன பண்ணாருன்னா, ஆதார் வந்து எல்லாத்துலயும் ஆதார் இம்ப்ளிமெண்ட் பண்ணார். ஆதார் மொபைலும் லிங்க் பண்ணார். எல்லா பேங்க் அக்கௌண்ட்லயும் ஆதார் நம்பர் இருக்கணும், மொபைல் இருக்கணும், லிங்க் பண்ணார். இப்படி சொன்ன உடனே ஓன்னு கத்தி கும்மாளம் போட்டு இது கூடவே கூடாத, மக்களுடைய தனிப்பட்ட பிரைவசி அதில் நீங்க மூக்க நுழைக்கிறீர்கள் என்று கத்தியது யாரு பார்த்தா காங்கிரஸ் கட்சி, திமுக இவங்கெல்லாம் சேர்ந்து. இப்ப தெரியுதா ஏன் கத்துனாங்கன்னு? ஏன்னா வெளிப்படையான நிர்வாகம் இருந்தால் ஊழல் பண்ண முடியாது. ஏன் பேங்க்ல போடல தெரியுது இல்லையா? ஆகவே எல்லாத்தையும் வந்து ஊழல் செய்யக்கூடிய வாய்ப்பு இருமானால் அது கையை வச்சு அதை சுடணும். இதுதான் உங்களுடைய மனப்பான்மையை. இங்க பாருங்க, அந்த ஏரல்ங்கிற ஊர்ல நீங்க பார்த்தீங்கன்னா உண்மையிலே பேரிடர் அங்கதான், தூத்துக்குடி மாவட்டத்துல. வீடியோலாம் பார்த்தா அப்படி கண்ணில் தண்ணி வருது. அங்கே இந்த அளவுக்கு வந்து உயிரிழப்பு குறைவாக இருந்து மக்களை வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் மத்திய அரசு எடுத்த அந்த இராணுவம் எடுத்த நடவடிக்கைகள் மட்டும்தான் காரணம். உண்மையிலே சொல்ல முடியும், நம்முடைய தமிழக அமைச்சரவை போகவே இல்லைன்னே சொல்லலாம் அந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு, நிச்சயமா சொல்ல முடியும். ஆகவே இதெல்லாம் விட்டுட்டு இவங்க என்ன பண்றாங்க, வானிலை அறிக்கை சரியில்லை, அப்பன் என்பது மரியாதைக்குரிய சொல்லா இல்லையா, இதெல்லாம் இவங்க இப்ப ரிசர்ச் பண்றாங்க. நான் வேணா மரியாதைக்குரிய அப்பா என்று சொல்லட்டுமா, என்ன திமிரு பாருங்க. மக்களுக்கு நிவாரணம் ஒழுங்கா போய் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு கூட துப்பு இல்லை அந்த அரசுக்கு, அதுக்கு வந்து மரியாதைக்குரிய அப்பா அவர்கள் அப்படி சொல்லட்டுமா என்று அதை வார்த்தைகளை விளையாடி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த அரசுக்கு சரியான பாடம் புகட்டுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு 2024 வரப்போகிறது. மக்கள் அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்த வேண்டும் என்று பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறேன்.